Hi guys, இது நம்ம Kandatha pesuvom channel.
hi,
இவர் பேர் தமிழ், என் பேர் குரு. ஓகே ரைட்டு. அப்புறம் நல்லா இருக்கீங்களா? நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன், சூப்பராக இருக்கேன். நீங்களாம் எப்படி இருக்கீங்க?
எல்லோரும் நல்லா இருப்பாங்க கண்டிப்பாக நம்புவோம்.
ம்,
சரி ரைட்டு, கண்டென்ட்டுக்குள்ளே போவோமா?
கண்டிப்பாக போகலாம்.
ஆக்சுவலாக இது வந்து இப்போ ரீசெண்டாக ட்ரெண்ட் ஆகிட்டு இருந்துச்சு.
என்னது அதென்ன சைக்கோ படம்னாலே கிறிஸ்டின் பேரோ வைக்கிறீங்க.
என்ன மீன் பாரு,
கட்டில் கீழே கிடக்கிற பாய் ரெண்டு படத்தையும் விட்றா பாய் மாதிரியா?
பாய் பாருங்க. அது பொறுத்த எங்க கமெண்ட் பண்ணியிருக்கேன்
எங்களுக்கு வேற ஒரு ஐட்டம் இருக்கு. என்னது?
தெரியலையா? டெலிவிஷன்
ஐயோ, இது ரொம்ப மோசமா இருக்குப்பா.
இல்லடா, அதை போட்டு வச்சிருக்காங்க. இதை பார்த்தோன்னே அதான் அடை அடைன்னு.
இல்லை, அவங்க போட்டிருக்காங்க, அவங்க வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க. இதுக்கு எங்களுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை.
ஆமா ஆமா,
அதை படிச்சு காட்டுறது மட்டும் தான் எங்கள் வேலை.
ஆனா படிச்சுக்குங்க. எனக்கு படிச்சோட கொஞ்சம் சிரிப்பு வந்துச்சு, அதனால.
ஆமா, அவங்க படத்துல அந்த மாதிரி பண்றாங்க.
ஆமா ரைட்டு, நடக்குது படத்துல ஃபுல்லாமே வந்து.
கதை அது ஒரு இன்டென்ஷன்னு சொல்ல முடியாது. அதுலதான் கொஞ்சம் ஹாரர் நல்லா கிடைக்கும் போல அவங்களுக்கு.
இல்லடா, அது காரணம் வந்து மேபி இந்த செவப்பட்டி
அதான் அந்த மாதிரி அது இன்டென்ஷனலா அதை பண்ணணும் பண்ணல, அதுல கொஞ்சம் ஹாரர் நல்லா கிடைக்கும்னு நினைக்கிறேன். அந்த ஒரு இதுல
ராட்சசன் எடுத்தா கிறிஸ்டோபர், இப்ப கூட 11
11 பார்க்கல, இன்னும் சொல்லிக்கிட்டே இருக்காங்க, நான் என்ன பார்க்கல.
11 சூப்பரா இருக்குங்க. அந்த படத்தை பார்த்தீங்கன்னா வந்து பெஞ்சமின், பேர் வந்து பெஞ்சமின்.
பெஞ்சமினா அதுல அது நிறைய, அதுலலாம் நிறைய படம் இருக்கு.
வேற என்ன
அப்படி எடுத்துக்கிட்டா நீ சொல்லவே முடியாது.
அதான் சொல்றேன், எடுத்தாலே வந்துடுறாங்க. அதே மாதிரி இதுல தாவூத் தாவூத்.
எது?
சரி ரைட்டு, இதோட விட்டுருங்க. இது வந்து ஒன்லி சிரிப்பதற்கே, சிந்திச்சுனா பார்க்க வேணாம். இது வந்து இப்போ ஒரு சமீப காலத்தில் இந்த நியூஸ் ஒன்று பரவிட்டு இருக்கு.
ஆமாப்பா, நான் பார்த்தேன். இப்போ பார்த்தோன்னே தெரியுது, காந்தாரா படம் எடுக்கும்போது எல்லாம் நிறைய பேர் சாகுறாங்க போல படம் எடுக்கிறது.
நிறையா பேர் ஏதோ ஒரு பிரச்சனை வந்து இதாகிட்டு இருக்கு.
இந்த குலசாமி வந்து ஒரிஜினலா ஏதோ இருக்கு, பவர் இருக்கு போல, அதனால எல்லாத்தையும் கொண்டுகிட்டு இருக்கு.
ஏய், பவர் இருந்துச்சுன்னா ஹெல்ப் தானடா பண்ண, எடுத்து கொடுக்கறதுக்கு எதுக்குடா கொல்லுது?
ஆமா, நீ வந்து அதை வந்து என்னைய வெளியே பண்ணி வந்து சாமி போறத பணம் சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கேன், கொலை பண்ணிக்கிட்டு இருக்கு.
தெரியப்படுத்துறாப்புல இல்ல, இப்ப அப்படி சாமி யோசிக்கணும்ல.
அப்படி கிடையாது இல்ல, தெரியாது.
இது வந்து
குலசாமிலாம் வந்து ஒரு காட்டுக்குள்ள வந்து யாருக்கும் தெரியாம இருக்குமியா, ஒரு கூட்டத்துக்கு மட்டும் தான் தெரியுற மாதிரி இருக்கும். நீ என்னைய வந்து பெரிய சுற்றுலாத்தலம் மாதிரி ஆக்கிட்டேன்னா
ஆக்சுவலா இது வந்து குலசாமின்னு சொல்லி, இது குலசாமியா?
அவங்கவுங்களுக்கு ஒவ்வொருத்தர் இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி
இது வந்து ஊர்ல ஒரு பகுதியே வந்து இந்த சாமியை வந்து கும்பிட்டு வந்துட்டு இருக்காங்களா, அந்த மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து இது வந்து ரைட், அந்த மாதிரி வச்சுக்க, காவல் தெய்வம்னு வச்சுக்கோங்க.
ஏதோ காவல் தெய்வமா வச்சுக்கலாம், ஊர் காவல் தெய்வம்.
அதான் வரிசையா வந்து இந்த மாதிரி இன்சிடென்ட் நடந்துகிட்டே இருக்கு.
இது நிறைய ஊர்ல இருக்கும் அந்த கல்ச்சர்.
ஆமா.
அதாவது கேரளாலே இருக்கான், கன்னடா, இது தெலுங்கு எல்லாத்துலேயுமே இருக்குன்னு சொல்றாங்க.
அதுதான் சொல்றேன். அது வந்து ரீசெண்ட் டைம்ஸ்ல வந்து இது வந்து படகுக்கு வந்த விஷயம்.
பார்த்து படத்துக்கு போனா எதுவும் நடக்காதுல்ல.
முதல்ல படத்தை எடுத்து முடிக்கட்டும், அப்புறம் வந்து படத்துக்கு நீ போய் படத்தை பார்த்துட்டு அப்புறம் நம்ம தான் வந்து ரிவ்யூ சொல்ல போறோம்.
ஆமா, அதுக்குள்ளே இப்ப பூராத்தையும் போட்டு தள்ளிடுச்சுன்னா போச்சு.
ஏன்டா இப்படி?
எங்கிட்டு படம் வர்றது?
ரைட்டு.
ஏதாவது ப்ரொடியூசர் டிசர் போட்டு தள்ளிருக்குமா?
ஏ வேற ப்ரொடியூசர் வருவாங்கல்ல.
மொத்த படம் முடிஞ்சு. எப்படி அவங்க பயந்துக்கிட்டு
இது மாதிரி ரைட்டு, என்னத்த சொல்றது, ஏன்டா இன்டெப்தா போற, பேசாம இருக்க சொல்லுங்க அவனை.
இது அந்த அங்கிட்டு உள்ள படம் தானே, நம்ம தமிழ் பக்கம் வரமாட்டாங்க, நம்ம வீடியோலாம் பார்க்க மாட்டாங்க.
ம் ரைட்டு.
அந்த சைடு உள்ள ப்ரொடியூசர் எப்படி நம்ம வீடியோ பார்ப்பாரு? அதனால நம்ம தப்பிச்சுக்கிறோம்.
இந்த சந்தேகம் எனக்கு ரொம்ப நாளா இருக்கு.
அப்படி என்ன பண்ணிருப்பா? அச்சோ பார்த்து இது என்னதான் பண்ணிருப்பாரு அப்படின்னு.
மாலா மாலா மாலான்னு இவன் பின்னாடியே போறானே, அப்படி இருந்தாலும் என்ன பண்ணிருக்கன்ட்டு
ஒரு பேச்சுலர்கிட்ட போய் இப்படி கேட்டால் எனக்கு எப்படி தெரியும்? கல்யாணம் ஆனவங்க தான் சொல்லணும், நீங்கள் தான் சொல்லணும்.
எதுக்குப்பா எங்களை மாட்டி விடுறீங்க?
ஆமாம்,
காமனான ஒரு ஆடியன்ஸா நான் கேட்கிறேன், இல்ல நீங்க சொல்லுங்க. மாலா மாலா
இப்போ நான் போய் எந்த மாலை பிடிச்சி தொங்கிக்கிட்டே கிடக்கிறது எனக்கு எப்படி தெரியும்?
இவதான் லௌகீக வாழ்க்கையில இருந்திருக்காங்க கண்டிப்பா.
எக்ஸ்பீரியன்ஸ் இது லவ்வுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை. இது வந்து கல்யாண வாழ்க்கையில, இல்லற வாழ்க்கையில தான்.
இது லவ் பண்ற அவங்களே இல்ல வாழ்க்கை வந்திருக்குமாடா, வந்திருக்கோம்.
அது இருந்தாலும் அந்த ஹோம்குள்ள இருக்க அட்டாச்மெண்ட், ரொமான்டிக் அட்டாச்மெண்ட் வந்து வெளியில எல்லாம் கிடைக்காது.
அது ரொமான்டிக் இங்கிலீஷ் பேசுற ஸ்டைல தான் வருவாங்க.
முதலாளிங்க
ஏய், இதை பார்த்தோன்னா எனக்கு ரொம்ப ஓவரா இருந்துச்சுடா.
வினோத் அதான் பார்த்தேன்.
சார் சார் வினோத் வந்திருக்காரு சார்.
வினோத் வந்துருக்காரு. டேய் போஸ்டர் கழுவி கழுவி ஊத்திக்கிட்டு இருக்காங்க.
யாருப்பா வலிமை இருக்கா?
வினோத் வந்துருக்காரு சார்.
இல்ல பழைய வீரன் வினோத் வந்திருக்காரா? டேய், நீ கொடுத்த காசுக்கு மேல கூவிட்டு இருக்காங்க காய்ஸ். நீங்க
வீரன் வினோத் வந்திருக்காரு, இந்த வினோத் வந்திருக்காரு.
ரைட்டு, என்ன என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? அதே இந்த போஸ்டரை பார்த்து கதறிக்கிட்டு இருக்கானுங்க. இவனுக்கு வந்து
ஐயோ நல்லா தான் இருந்துச்சு. அண்ணா நான் ஒன்றும் இல்லைண்ணா, இவர் தான் சொல்றாரு, கேட்டுங்க அண்ணா ஃபேன்ஸ்.
எதுக்கு என்னைய மாட்டி விடுறான்? சரி, இது ஒரு விஷயம்
புதிய விதியை அமல்படுத்திய ஐசிசி என்னவா, பவுண்டரி லைனில் பிடிக்கப்படும் கேட்சுகளுக்கு
என்னன்னா, முன்னாடி வந்து கேட்சு பிடிச்சிட்டு, அதாவது கேட்சை பிடிச்சி தள்ளி விட்டு திரும்பி உள்ளே போயிட்டு,
பிடிச்சா அவுட்டு.
உள்ளே போயிட்டு திரும்பி பந்து வந்து பவுண்டரி லைனுக்குள்ள இருந்து ஒரு ஜம்பை போட்டு தள்ளி விட்டு திரும்பி வெளியே வந்து பிடிப்பாங்க.
செகண்ட் டைம்
ஆமாம், செகண்ட் டைம்ல நீ எத்தனை டைம் வேணாலும் பவுண்டரி லைனுக்குள்ள இருந்துக்கிட்டு அந்த பவுண்டரி லைனை மிதிக்காம ஜம்ப் பண்ணி தள்ளி விட்டுட்டு திரும்ப வெளியே போய் பிடிப்பாங்க.
கொஞ்சம் இருக்கக்கூடாது. அப்புல இருக்கணும். ஓ, அப்ப திருப்பி வந்து யார்ல இருந்து அங்கிட்டு போயிருக்கணுமோ, அங்கிட்டு இருக்கக்கூடாது.
அப்படி இருந்தா அவுட்டு. ஆமா, கோர்ட்டுக்கு அந்த சைடு, அதாவது பவுண்டரிக்குள்ள இருந்துக்கிட்டு ஜம்ப் பண்ணி பாலை தட்டி விட்டு திரும்பி அந்த சைடு போய் கிராஸ் பண்ணி பிடிப்பாங்க. அது வந்து அவுட். அது வந்து அந்த லைனை மட்டும்.
அதாவது பால் யாருலே இருக்கணும், அதான் மேட்ரு முன்னாடி.
ஆமா, பால் யாரில் இருந்தா அப்படி கிடையாது. பால் உன் கையில இருந்தா நீ உன்னோட ஃபூட்டு வந்து பவுண்டரி லைனுக்குள்ளே டச் பண்ணிருக்க கூடாது.
இதுல இருக்கக்கூடாது, இருக்கக்கூடாதா?
இப்போ எப்படின்னா, ஒன்ஸ் நீ வந்து பாலை தள்ளி விட்டு நீ பவுண்டரி லைனுக்குள்ள போகலாம். ஆனா பவுண்டரி லைனுக்குள்ள இருந்துட்டு திரும்பி பந்து வரும்போது ஜம்ப் பண்ணி தள்ளி விடுவாங்கல்ல, அது பண்ணக்கூடாது.
ஓ
ஒன்ஸ் நீ வந்து பாலை தள்ளி விட்டு பவுண்டரி லைனுக்குள்ள போயிட்டாலே
அவுட்,
அவுட்டு தான். அது not out, 6 கொடுத்துருவாங்க.
not out.
இது வந்து புதுசாக அமல்படுத்தினாங்க. புதுசானா எனக்கு தெரிஞ்சு ஒரு மாதம் ஆயிருக்கும். நம்ம வீடியோ போட லேட் ஆனனால உங்களுக்கு நான் இப்போ வந்து சொல்லலான்னு எடுத்து வச்சிருந்தேன்.
ஓ ரைட் ரைட். தெரியாதவங்க நிறைய பேர்.
ம்
2 வருஷத்துக்கு ஒரு வாட்டியாச்சும் படம் பண்ணிங்கன்னா ப்ளீஸ். மாணவி வைத்த அன்பு கோரிக்கை விஜய் கொடுத்த பாசிட்டிவ் பதில் என்ன சொன்னாரா? அதுக்கு பதில் என்ன சொல்லியிருப்பார்?
தெரியலையே.
2 வருஷம் 2020க்கு அப்புறம் எதுவும் இல்லைன்னா அப்புறம் படத்துக்கு தான் வந்தார்.
இல்லை இல்லை, அவன் அது அவன் இந்த இது பேர் என்ன, தளபதிலாம் வந்து எல்லாருக்கும் ஏதோ பண்ணணும்னு சொல்லி போயிட்டு ஸ்டேஜ் ஸ்டேஜாக போயிட்டு தினுசு தினுசா ஏதோ கொடுத்துட்டு இருக்காப்புல ப்ரைஸ்.
வேற என்ன பண்றது? இந்த தினுசு தினுசா கேள்வி கேட்கறதுலே அவர் கடுப்பாயிருவாரு.
இல்லை, எனக்கு என்ன யோசனைனா, இவங்க ஒன்றும் ஒன்றா ஒன்றும் கோரிக்கை வைக்கிறாங்க, இல்லை மண்டை வலியான ஒரு கேள்வி கேட்குறாங்க,
கட்டி பிடிக்கிறாங்க, இல்லை ஆக்டிங் காட்டுறாங்க, இல்லை ரோஜா கொடுக்குறாங்க.
ஏதாவது ஒன்று
அவரை சிந்திக்க விடுங்கப்பா.
சிந்திக்க விடுங்கப்பான்ட்டு. ரைட்டு, ஏதோ ஒன்று. ஓகே, சரி, ஓகே காய்ஸ்.
ஓகே,
சரி, அப்புறம் வேற என்ன ஏதாவது பேசுறதுக்கு ஏதாவது விஷயம் இருக்கா?
வேற என்ன பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை. நடந்தது நீங்கள் ஏதாவது கமெண்ட்ல சொல்லுங்க. வேற ஏதாவது பற்றி பேசணும்னா பேசுவோம்.
ஆமாம், நீங்கள் வந்து ஏதாவது ஒரு மீம்ஸ் பார்த்து அந்த மீம்ஸ் நல்லா இருக்குன்னா எங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதை வச்சு நம்ம வந்து ஒரு வீடியோ போடுவோம். எதுக்கு இந்த வீடியோனா உங்களுக்கே தெரியும், சில பேர் பார்த்த மீம்ஸ் சில பேர் பார்த்துருக்க மாட்டாங்க, சில பேர் நல்லா சிரிச்ச இன்ஸ்டாகிராமில் பார்த்தீங்கன்னா சும்மாவே ஷேர் பண்ணி விட்ருவோம்.
ஆமாம்
ஒரு வீடியோ நல்லா இருக்குன்னா டக்கு டக்குன்னு ஷேர் பண்ணி இன்னொருத்தங்க அனுப்பிச்சு பார்க்க வைப்போம். அதுவும் யாரும் பார்க்க மாட்டாங்க. இப்போ இது வந்து உங்களுக்கு கொஞ்சம் ஜாலியாக பொழுதுபோக்காக போகணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு சில நாங்கள் பார்த்து ரசித்த மீமோ இல்லை அது நியூஸாக கூட இருக்கலாம், அதை வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறோம்.
ஆமாம், டோட்டலாக
உங்களுக்கு அது பார்க்க போய் பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்களும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், அதை நாங்கள் ஷேர் பண்ணுறோம்.
கமெண்ட்ல ஃபோட்டோ போடுங்க, அதை பார்ப்போம், பார்த்துட்டு பேசலாம்.
Okay, right, பாப்பமா, சந்திப்போம்.
Okay, bye, see you.